வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ வீட்டில் வந்து நமக்கு பண வரவு அதிகரிக்கிறதுக்கு எளிமையான வாஸ்து பரிகாரங்கள்லாம் சொல்லுங்களேன்.
வாஸ்துவில் பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தான், ஒன்று இடிக்கணும், இல்லை விற்றணும், இல்லை வீட்டை மாற்றிடணும். இதுதான் பரிகாரம். இதை மீறியும் இருக்கக்கூடிய அதை இடிக்க முடியல, விற்க முடியல, மாற்ற முடியலன்னா எந்த கோயிலுக்கு போனால் விற்கலாம், எந்த கோயிலுக்கு போனால் இடிக்கலான்றதை தான் நம்ம சொல்கிறோம். அதுதான் ஆலய வழிபாடு. ஸோ எப்போவுமே வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் நம்ம பரிகாரம் என்பதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு தான் நம்ம போய் நின்று யோசிக்கணும் என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டில் பணம் வந்து அதிகமாக தங்கணும்னா முதல்ல துணி, நம்ம யூஸ் பண்ணுற துணியை ரொம்ப நாள் வீட்டில் சேர்க்கக்கூடாது. வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் துவைப்பேன், நாலு நாளைக்கு ஒரு வாட்டி வீட்டில் துணி துவைப்பேன் அப்படின்னு அந்த பழக்கத்தை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஷிங்கில் நான் போட்ட சாமானை மறுநாள் காலைல கழுவுவேன். ஏன்னா ஷிங்க் என்பது அக்னி மூலையில் வரக்கூடிய ஒரு விஷயம். அந்த அக்னி மூலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இறைவனே உள்ளே வரக்கூடிய என்ட்ரன்ஸ் எதுனா அக்னி மூலை தான். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. அந்த கிச்சனில் தான் இறைவன் என்ட்ராகிறார். ஒரு வீட்டுக்கு வாசல் வழியாக என்ட்ராக மாட்டார், கிச்சன் வழியாக தான் என்ட்ராவார். ஸோ அந்த சிங்கில் போட்டிருக்க பாத்திரத்தை மறுநாள் காலையில் கழுவும் பழக்கத்தை கொண்டவர்கள். சிங்க் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லாத இருக்கிறது, கிச்சன் சுத்தமாக இல்லாத இருக்கிறது, வாரத்துக்கு ஒரு வாட்டி துணி துவைப்பது, இந்த மாதிரியான பழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். பொதுவாக ஒருத்தவங்க பெரிய லெவலில் கோடீஸ்வரர் ஆகணும்னா முதல்ல நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், இப்போ கோடீஸ்வரர்கள்லாம் நான்வெஜ் கடை வச்சுருக்காங்களே, நான்வெஜ் பிரியர்களாக இருக்காங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சிருக்காது. நீங்கள் இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை கொடுப்பதற்கு முன் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளும், மீறி ஒரு விஷயத்தை கொடுத்து விட்டால் ஒரு விஷயத்தை பிடுங்கிக் கொள்ளும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தோடைய செயல். நம்ம என்ன நினைக்கிறோம், கொடுக்கறத பார்த்து சந்தோஷப்படுறோம், அது ரிட்டன் எடுத்துக்கணும்னு நம்ம தெரிஞ்சால் கொடுக்கும்போதே அந்த சந்தோஷம் நம்மளுக்கு இருக்காது. ஸோ அதனால் பணத்தை பெருக்க வேண்டும், பணத்தை ஈர்க்க வேண்டும் என்றால் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மெட்டீரியல் மேலே அதிகம் நம்பிக்கை வைக்காதீங்க. ஒரு பொம்மை வாங்கி வந்து வச்சா வீட்டில் பணம் வருமா அப்படின்னா அந்த பொம்மை விற்றவருக்கு பணம் வரும். பொம்மை வாங்கி வச்சா பணம் வரும்னு நம்பாதீங்க. அது ஒரு தவறான செயல். கயிறு கட்டுறது, மோதிரம் போடுறது, பணத்தை வந்து வசியம் பண்ணுறேன்னு சொல்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கை. உழைத்தால் தான் பணம் வரும் என்பது தான் உண்மையான விஷயம். அந்த உழைத்த பணத்தை எப்படி பெருக்குவது, ஈட்டு பல மடங்கு மாற்றுவதுன்னா, உங்கள் வீட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எப்போவுமே சென்ட் யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் வந்து ப்ரோக்ராமுக்காக யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் விஷயம் தெரிஞ்சவங்க அதை வேறு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. எப்பெல்லாம் நம்ம உடம்புல ஒரு வாசனை திரவியம் இருக்கோ அப்போல்லாம் நெகட்டிவ் நம்மள கிட்ட வராது. அதனால தான் சேட்ஜிலாம் எப்போவுமே அக்தர் பூசுவாங்க. ஒரு மனிதனோட உடலில் எப்போல்லாம் வந்து ஒரு வாசனை திரவியம் இருக்கோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அவங்கள தொடாது என்பது உண்மை. அதே தான் வீட்டுக்கும். வீடு என்பது எப்பொழுதுமே நெகட்டிவாக இருந்து விட்டால் நீங்கள் எவ்வளோ கோடி சம்பாரித்தாலும் அது விரைய செலவாகிட்டே இருக்கும். அப்போ நெகட்டிவ்னா என்ன நினைக்கிறீங்க?
போட்ட துணியை துவைக்காமல் இருப்பதும், சரியாக வீடு வந்து சுத்தமாக இல்லாத போதும் தான் நெகட்டிவ். இதில் தான் வந்து ஒரு சில தேவதைகள், அதிதேவதைகள் வந்து என்ன பண்ணுன்னா அந்த இடத்துல உட்காந்துக்கும். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, மீன ராசிக்கு ஒரு தெய்வம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஒரு தேவதை, அதிதேவதை, ரேவதிக்கு ஒரு அதிதேவதைன்னு சொல்கிற மாதிரி இந்த பேட் ஸ்மெல், அழுக்கு போடாமல் யூஸ் பண்ணாமல் கிடைக்கக்கூடிய பொருட்கள், அசைக்காமல் இருக்கக்கூடிய பொருட்களுக்குன்னு ஒரு அதிதேவதை இருக்குது, சித்த புருஷர்கள். அவங்க வந்து அதில் சொல்லியிருக்காங்க. சித்த புருஷர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு உண்டான அதிதேவதைகள் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து உட்காந்துட்டு சில நெகட்டிவ் எனர்ஜியை செய்து விட்டுவிடும். ஆதலால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். துணியை வாரத்துக்கு ஒரு முறை துவைப்பதாகட்டும், வீட்டில் இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வீட்லையுமே தலைவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறதே கிடையாது. ஸ்டிக்கர் அடிக்கிறது இல்லைனா பெயிண்ட் அடிக்கிறது, ஒரு வீட்டில் அதுவும் கிடையாது. இந்த மாதிரி நிறைய தவறுகள் இருக்குது. தலைவாசல் என்பது ஒரு தலைமகனை குறிக்கக்கூடியது. ஒரு உடம்புல தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய வாய் பகுதி தான் தலைவாசல். இந்த இடத்துல ஏன் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வச்சாங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சும்மா வாஸ்துன்னா வந்து சனி மூலையில் வெயிட் இருக்கக்கூடாது, தென்மேற்கில் பெட்ரூம் இருக்கணும்னு சொல்லியே பல வருஷம் வாஸ்து நிபுணராக இருக்கிற ஆள்லாம் இருக்காங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கு காரணம் வேறு யாரும் கிடையாது, நம்ம தான்ன்றது நம்மளுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ அதனால் வாஸ்து ரீதியான குறைபாடுகளாக இருந்தாலும் சரி, ஜாதக ரீதியான குறைபாடுகளாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான வீடு அமைப்பு இருந்தாலும் சரி, எந்த மாதிரி ஜாதகராக இருந்தாலும் சரி, உங்கள் வீடு மிக சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவிலும் தெளிவாக பதிவு வச்சிருக்கேன். வீடு ரொம்ப சுத்தமாக இருந்தால் மட்டுமே தான் உங்களோட அடுத்த கட்டத்துக்கு அந்த வீடை எடுத்துகிட்டு போக முடியும். இல்லை என்றால் அது உங்களுக்கு விரைய செலவை அதிகமாக கொடுத்துவிடும்.
நீங்க ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க. இப்போ சில பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான் வந்து வாடகை வீட்ல தான் இருக்கேன், வாடகை வீட்டுக்கு கூட நான் வாஸ்து பார்க்கணுமான்ற எண்ணங்கள் வந்து நிறைய பேர் மத்தியில இருக்கு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் அங்கே யார் குடியிருக்காங்களோ அந்த பிரச்சனையை அவங்க தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. டெனண்ட் எப்போ காலி பண்ணுறாங்களோ அந்த பிரச்சனை ஹவுஸ் ஓனருக்கு போகும். இப்போ அதாவது ஒரு நான் வாடகை கார் தான் போகிறேன், ஒரு காரை ட்ராவல்ஸில் எடுத்துகிட்டு சபரிமலைக்கு போகிறேன், போகிற வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சுன்னா நான் தான் அடிபடுவேனே கண்டி அந்த காருடைய ஓனர் அடிபட மாட்டார். யார் பயணிக்கிறாங்களோ அவங்கள தான் பாதிக்கும். ஒரு கிரகம் போய் ஒரு வீட்டில் உட்காந்துக்கிட்டுனா தன் வீடு போய் அதை ஆட்சி செய்யும். குருவோடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால் குரு வேலை செய்ய மாட்டார், செவ்வாய் தான் அங்கே வேலை செய்வார். ஏன்? தான் இருக்கும் இடத்தை தன் வீடாக கருதி கொள்ளும் எல்லாமே. இப்போ ராகுக்கு இது மட்டும் இல்லை, எந்த கிரகமாக இருந்தாலும் போய் உட்கார்றத அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் ஆட்சி செய்வாங்க. டெனண்ட் இருக்காங்கன்னா டெனண்ட்டை தான் பாதிக்கும். ஸோ வாடகை வீடாக இருந்தாலும் வாஸ்து நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தியே தீரும்.
இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி வழியை பின்பற்றிக்கலாம் வாடகை வீட்டில் உள்ளவங்க?
வாடகை வீட்டில் இருக்கவங்க ரொம்ப பர்ஃபெக்டான வாஸ்து கிடைக்கலனா கூட தலைவாசல் நிச்சயமாக கரெக்டாக இருக்கணும். ஈசானியம் நிச்சயமாக பாதிக்கப்படாத ஒரு வீடாக இருக்கணும். இது ரெண்டும் ரொம்ப மஸ்ட்டு. மற்றதெல்லாம் அப்புறம்தான். இது ரெண்டும் ரொம்ப மஸ்ட்டு. ஈசானியம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது, தலைவாசல் உச்சப்பகுதியில் இருக்கணும். இது ரெண்டு மட்டும் இருந்தால் கூட போதும், ஓரளவுக்கு தப்பிச்சிடலாம்.
ரொம்ப அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க சார். பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாஸ்து ரீதியாக என்னென்ன பண்ணலாம், சொந்த வீட்டுக்காரங்க என்ன பண்ணலாம், வாடகை வீட்டில் இருக்கிறவங்க எதை மெயினாக பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அற்புத தகவல், நன்றி.
நன்றி.